வணக்கம் மக்களே! இன்னைக்கு காலையிலே எங்க கிளம்பிட்டோம் அப்படின்னா, அம்மா அப்பா பார்க்கறதுக்காக போறோம். அம்மா அப்பா காசிக்கு போயிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம போய் பார்க்கணுன்றதுக்காக இப்போ கிளம்புறோம். காலைல 7:30 மணிக்கே வீட்லேருந்து கிளம்பிட்டோம். திருச்சி ரீச் ஆகும்போது 8, 8:30 ஆயிடுச்சு. அதான் சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்ல பஸ் இல்லை அப்படின்றது எனக்கு அங்கே போனது தான் ஞாபகமே வந்தது. பஸ் டிக்கெட் வந்து ஆனால் பஞ்சப்பூருக்கு தான் கொடுத்துருக்காங்க. அதை நான் கவனிக்கவே இல்லை. சரி போகுது போகுது போகுதுன்னு பார்த்தா அது பாட்டுக்கு மதுரை ரோட்ல போயிட்டே இருக்கு. அங்க போயிட்டு பஸ் எங்க இருக்கும் ஏது இருக்கும்னு தேடிட்டு பஸ்ஸே இல்லை. பார்த்தா ரெண்டே ரெண்டு ஏசி பஸ் தான் இருந்துச்சு. சரி ஓகே பரவாயில்லன்னு அதுல ஏறிட்டு தஞ்சாவூர் போய் அதுலேருந்து எங்க ஊருக்கு மாறி போயாச்சு. ஊருக்கு போனதுமே பப்பு செம்ம ஹாப்பி. ரொம்ப ஒரு 10-15 நிமிஷம் குலைச்சிட்டே இருந்தான் எல்லா பேக்கையும் பார்த்துட்டு. அதுக்கப்புறமா தம்பி வந்து அம்மா வாங்கிட்டு வந்த திங்ஸ் ஒவ்வொன்றா எடுத்து பார்த்துட்டு இருந்தாரு. ஃபர்ஸ்ட் ட்ரெயின் எடுத்து பார்த்துட்டு அது எப்படி ஓடுதுன்றதெல்லாம் பார்த்துட்டு இருந்தாரு. வேற வந்ததும் வேற எதுவுமே பண்ணல. ரொம்ப ஹாப்பியா எல்லாத்தையும் பார்த்து என்ஜாய் பண்ணாரு. இனிமேலுக்கு அம்மா வீட்ல இருந்து ஒரு 1 வீக் வீடியோ வரும். Thank you.